அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, பொல்லாவிரதம் குவளையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, பூந்தமல்லியைச் சேர்ந்த தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்கள் புனர்பூச திருநாளை முன்னிட்டு நம் வள்ளலார் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடத்தி கொண்டிருக்கிறார். திரு தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய குழந்தைகளும் சுற்றமும் நட்பும் கடவுள் அருளால் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். இதோ பூஜை நடந்து கொண்டிருப்பதை காணலாம். இதில் அப்படியே பதிவாகும். ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தன் கடம்பனுக்கு, ஆறுமுகனுக்கு, வடிவேலனுக்கு, செந்தில்நாதனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, வெள்ளி தெய்வானைக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
சாப்பிட்டு எதுவுமே குக்கரில் வேறு போட்டாங்களாமே அப்படியா?
தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன்.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து. சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனென் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகி அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து.
தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து. வெவ்வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே. செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் மடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து. அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. எம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றேன். திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன்.
தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து. வாட்டமெலாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெலாம் தந்தான் நலம் கொடுத்தான் ஆட்டமெலாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன். தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான் நானானான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து. சுத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன்.